Hello friends, welcome to I'm Ponni. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மட்டன் பெப்பர் கிரேவி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Pepper mutton gravy. இதுக்கு மட்டனில் வந்து நம்ம மஞ்சத்தூள், கல் உப்பு, அப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கொஞ்சம் வேக வைக்க வேக வைக்கணும். அடுப்பை கூட ஆன் பண்ணலங்க, இப்போ தான் ஆன் பண்ணுறேன். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணணும், தீந்துருச்சு. இப்போ வதக்கிட்டு இது கொஞ்சம் வேகட்டும். இது தண்ணி விடட்டும். இந்த தண்ணி விடுற நேரத்தில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். அதிலே தண்ணி வரும், மட்டன்லேயே வர தண்ணியிலே இது வேக வச்சா போதும். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப ட்ரையாக தான் பண்ண போகிறோம். ரொம்ப தண்ணி ஊற்றி வேக வச்சிட்டோன்னா அப்புறம் கிரேவி மாதிரி நிறைய தண்ணி இருக்கும், மிச்ச தண்ணி வேஸ்ட்டாக போயிடும். இதுக்கு நல்லா வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து பெப்பரும் ஜீரகமும் நல்லா வந்து ட்ரை வ ட்ரையாக வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டே இதாங்க. பெப்பர் வந்து ரெண்டு பங்குனா ஜீரகம் ஒரு பங்கு. இது நல்லா ஆற வச்சுக்கலாம். அதுக்குள்ளே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சி. இதை போட்டு கிளறி கிளறி நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். மட்டனுங்கிறனால கொஞ்சம் நிறைய விசில் விடணுங்க. நான் ஒரு பத்து விசில் விட்டேன். ஏன்னா இதுக்கப்புறம் தாளிக்கிறப்ப வந்து சும்மா நம்ம ஒரு முக்கால் பதத்துக்கு மேலே வெந்தால் தான் நமக்கு கிரேவி ட்ரையாக பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். நல்லா வெந்துருச்சு. இப்போ கடாயில் ஸ்பைசஸ் போட்டு ஆட் பண்ணி தாளிச்சிட்டு, பெரிய வெங்காயம் நான் வந்து ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கணும். பெரிய வெங்காயம் நல்லா நல்லா ப்ரௌனிஷாக வதங்குற வரைக்கும் நம்ம வதக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, இது வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு கல் உப்பு. ஏன்னா வந்து மே இதுலேயும் உள்ளே உப்பு போட்டிருக்கோம் மட்டன்லேயும், அதனால் இதில் கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். வெங்காயம் நல்லா வதங்கணும். அந்த ப்ரௌனிஷ் கலரில் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். வேக வச்ச மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். அதில் கொஞ்சம் தான் போட்டேன் மட்டனில், அதனால் இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டு வதக்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினாதாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு ஆட் பண்ணியாச்சு. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். இது ஆக்சுவலாக லாஸ்ட்டு சண்டே எடுத்த வீடியோங்க. நான் இந்த சண்டே தான் அப்லோட் பண்ணுறேன். டைம் இல்லை, கொஞ்சம் அப்படியே டைம் வேறு வேலையில் பிஸியாக இருந்ததுனால இது பண்ணவே முடியல. இப்போ மிளகாத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, பெப்பர் நிறையா போட்டிருக்கனால கரம் மசாலா பொடி. நான் காரம் கம்மியாக சாப்பிடுவோம் எங்கள் வீட்டில், அதனால் நான் ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். காரம் நல்லா சாப்பிட்றவங்க ரெண்டு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் வேக வச்ச மட்டனை ஆட் பண்ணி இந்த தண்ணியிலேயே நல்லா சுண்ட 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 வதக்கணுங்க. நல்லா இது பண்ணணும்.
இது நல்லா வேகட்டும். கொஞ்சம் மூடி வச்சு வேக வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி நிறையா இருக்கிறதுனால பாருங்கள், மட்டனில் தண்ணியே ஊற்றலைன்னா எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இந்த தண்ணி ஃபுல்லாக வற்றுற அளவுக்கு வதக்குனாலே நமக்கு எல்லாம் இந்த இந்த சமயத்தில் நம்ம மிளகு சீரக பொடி ஆட் பண்ணிக்கலாம். இதுதாங்க நிறைய நல்ல டேஸ்ட்டு கொடுக்குறதே இந்த பொடி தான். மிளகு ரெண்டு ஸ்பூன், ம ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி போடுங்க. ஃபைனலாக சூப்பராக இருக்கும். இந்த ஸ்மெல்லே ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ நல்லா தண்ணி சுண்டிருச்சு. இந்த ஸ்டேஜில் கூட எடுத்து வச்சுக்கலாம். இன்னும் தண்ணி இன்னும் சுண்டணுன்னா இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் என் பையன்கிட்ட கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுத்தேன். நல்லா இருக்குமா, இன்னும் கொஞ்சம் வேகணும், வெந்தால் நல்லாயிருக்கும்னா. ஸோ இந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு வெந்தனாலே அது வெந்துடும். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லியை ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டிட்டு இறக்குனா சூப்பரான பெப்பர் மட்டன் ரெடி. கிரேவி பதத்தில் வேணுன்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடியே கொஞ்சம் தண்ணியோடு இறக்கிடலாம். இன்னும் எனக்கு நல்லா சுண்ட சுண்ட வேணுங்கனால நான் கொஞ்சம் அடுப்பில் அப்படியே வச்சுருந்தேன். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. டேஸ்ட்டும் செம்மையாக இருந்துச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.